Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க, வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
முந்தா நேத்து நைட்டு தேனியில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல Saattai Duraimurugan அவர்கள் பேசி கொண்டிருக்காரு. அப்பொழுது அங்க வந்த TVK வினர் பிரச்சனை பண்றாங்க. Vijay வாழ்க, அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான முழக்கங்கள் இதெல்லாம் வந்து எழுப்புறாங்க. ஸோ பிரச்சனையாவது. இதையொட்டி வந்து அந்த மாவட்டத்தினுடைய தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் Left Pandi உட்பட பல பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவானது செய்யறாங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க இந்த சலசலப்பை?
இப்ப எப்படி நம்ம பார்க்கணும்னா, இந்த தவெக அப்படின்ற அந்த கட்சியால தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் இதுவரைக்கும் ஏதாவது நல்லது நடந்திருக்கா? அப்படி நல்லது நடந்திருக்குன்னா ஒரு 10 நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத பட்டியல் போட்டு இவங்களால சொல்ல முடியுமா? என்னை பொறுத்தளவு இந்த கட்சியால ஒரு நல்லது நடந்தது கிடையாது. நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப இவங்க பண்றது பாருங்க, இவங்க கட்சி தலைவரை விமர்சிச்சு பேசுறாங்க, உடனே இவங்களுக்கு கோவம் வருது. Left Pandi, இந்த லெஃப்ட் பாண்டின்ற பேர் வரைக்கும் நீங்க கேட்டிருக்கீங்களா? நான் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. இவரோட கான்ட்ரிபியூஷன் என்ன? கருத்தியல் ரீதியா ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் பண்ணியிருக்காரு, மக்கள் பிரச்சனைக்காக முன் வந்து நின்றுருக்காரு, இப்படின்னு ஏதாவது பண்ணியிருக்காரு அவரு. இப்ப பார்த்தோம்னா இந்த பிரச்சனை பண்ணும்போது இவங்கெல்லாம் சீன்ல என்டர் ஆகுறாங்க. ஸோ இவங்க இது வரைக்கும் செய்த விஷயங்கள் பார்த்தோம்னா பப்ளிக் நியூசன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ரோட் ஷோ நடத்துறன்ற பேர்ல பப்ளிக் நியூசன்ஸ் கிரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 41 பேர் இறக்குறாங்க. இப்பவும் பாருங்க, விசில் சின்னத்தை எடுத்துக்கிட்டு அந்த விசில் எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் விருப்ப மனுலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அங்கேயும் பாருங்க, அங்க போய் அங்க இருக்கக்கூடிய பப்ளிக்கே டென்ஷன் ஆகி இவங்களுக்கு எதிராக திரும்புறாங்க. இவங்களுக்கு எதிராக பைட்லாம் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்கனால ஒட்டுமொத்தமா தமிழ் மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த மாதிரியான அடிதடிலையும் இறங்கியிருக்காங்க.
காரை வேற டேமேஜ் பண்ணியிருக்காங்க, NTK காரை.
ஸோ பாசிட்டிவா இவங்கனால ஒரு விஷயம் பண்ண முடியாது, ஆனா நெகட்டிவான விஷயங்கள் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வரிசையா. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ஒரு விதமான ஒரு ரசிகர்களோட ஒரு மனப்பான்மையிலேயே இருக்கிறது. அவரு உங்களுக்கு பெரிய தலைவரா இருக்கலாம், நீங்க அவரை கொண்டாடி பால் அபிஷேகம் பண்ணலாம், கட் அவுட் வைக்கலாம், அதெல்லாம் வைக்கலாம். அரசியலுக்கு இன்னைக்கு வந்தாச்சு, அரசியலுக்கு வந்தா விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க. விமர்சிக்கிற எல்லாரையும் போய் நீங்க முட்டி மோதிட்டு இருப்பீங்களா அவங்க கூட போய்? சோ இவங்களுக்கு அரசியல் புரிதலே இல்லை. இவங்க வந்து ஒரு ரசிகர்கள் மாதிரிதான் இருக்காங்க. ரசிகனுக்கு தான் அப்படி கோவம் வரும். இப்ப கருணாநிதி அவர்களை செய்யாத விமர்சனமா தமிழ்நாட்டுல, ஜெயலலிதா அவர்களை செய்யாத விமர்சனமா தமிழ்நாட்டுல அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் பெரிய அளவுல விமர்சிக்கப்பட்டிருக்காங்க. அது இல்ல, என்னால விமர்சனங்களை ஃபேஸ் பண்ண முடியாது, விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னா நீங்க அரசியல்ல இருக்கவே முடியாது. தியாகராஜ பாகவதர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட வீழ்ச்சி எங்கிருந்து ஆரம்பிக்குது? லட்சுமிகாந்தனா அந்த ஒரு பத்திரிகையாளர்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. லட்சுமிகாந்தன் என்ன பண்றாரு? அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காரு தியாகராஜ பாகவதரை.
இப்ப அரசியல்வாதிகளையும் இதே மாதிரி சில பத்திரிகையாளர்கள் அட்டாக் பண்ணுவாங்க. ஆனா அரசியல்வாதிகளுக்கு அது டிஸ்டர்பா இருக்காது, டிஸ்டர்ப் ஆகாது. அது ஏன் பாகவதற்கு ஏன் டிஸ்டர்ப் ஆகுது அது? ஏன்னா அவர் ஒரு சினிமாக்காரர், எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடியவர், அவரு கொண்டாடப்பட்டவர் அவரு. ஸோ அவருக்கு இந்த விமர்சனம் பார்த்தோன்னே அவருக்கு கோபம் வருது. அது ஒரு சினிமாக்காரங்களோட மனநிலை. அது கடுமையா இப்படிலாம் விமர்சிக்கும் போது அவங்கள அதை டிஸ்டர்ப் பண்ணும் அது. ஆனா பொலிட்டீஷியன்ஸுக்கு அதெல்லாம் இருக்காது. பொலிட்டீஷியன்ஸை பொறுத்தளவுல ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா ஒரு 40 பேர் நம்மளை விமர்சிக்க தான் செய்வாங்க, மீதி ஒரு 40 பேர் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு 20 பேர் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நடுநிலையான ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஸோ அரசியல்வாதிக்கு இது தெரியும். இது தெரிஞ்சுதான் நீங்க அரசியலுக்குள்ள வர முடியும். சினிமாக்காரங்களை மாதிரி வரவங்க எல்லாருமே உங்களை கைத்தட்டி விசில் அடிச்செல்லாம் உங்களை கொண்டாடிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. சினிமாக்காரங்களுக்கு இது ஏத்துக்க முடியாது, சினிமாக்காரங்களுக்கும் ஏத்துக்க முடியாது, ரசிகர்களா இருக்கக்கூடிய இந்த ரசிகர்களுக்கும் அதை ஏத்துக்க முடியாது. ஸோ இவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் இந்த ரசிகர்கள் மாதிரியே நடிகர்களை பார்க்கணும்னு பாக்குறாங்க. ஸோ இந்த லெப்ட் பாண்டியாலையும் சரி, TVK கட்சியாலையும் சரி, Vijay அவர்களாலையும் சரி, தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரயோஜனம் வரைக்கும் வந்தது கிடையாது. ஆனா இவங்க எல்லாம் கொடுக்குற பிரச்சனைகளை பாருங்க.
இதுல வர சவால் வேற வர்றாங்க. நீங்க தேனிக்குள்ள வந்து பாருங்க, அங்க வந்து பாருங்க, இங்க வந்து பாருங்க, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னா Left Pandi அவர்கள் சவால்லாம் விட்டிருந்தார் Saattai Duraimurugan அவர்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அவரு மேடையில் பேசுறாரு, வர சொன்னியே இதோ வந்துட்டேன், என்ன பண்ண போற அப்படின்லாம் பேசுறாரு. ஸோ ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கீங்க, அப்படி இருக்கும்பொழுது நீ இங்க வந்து பாரு, நீ அங்க வந்து பாரு அப்படின்னு வந்து சொல்றதுல ஒரு சரியான ஒரு அணுகுமுறை அது.
இப்ப இவங்களுக்கு என்னன்னா, இவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணி ஊடக வெளிச்சத்தை பெற முடியாது. இப்ப ஊடக வெளிச்சம் நமக்கு வேணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணு. இதெல்லாம் rowdism தான் இல்ல? என்ன தேனி என்ன அவரோட நிலைமை என்னது? நம்ம இப்போ ஒரு நிலம் வாங்கிட்டு செவுரு கட்டிட்டு என் வீட்டுக்குள்ள நீ வரக்கூடாது அப்படின்ற மாதிரியா சொல்ல முடியும்? தேனின்றது ஒரு ஊரு, பிடிச்சவங்க அங்க வருவாங்க, அங்க நீ வரக்கூடாதுன்னா அப்ப நீ என்ன டானா அந்த ஏரியாக்கு? ஸோ அப்ப இதெல்லாம் பேசுறதுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் ஒரு சீப் பப்ளிசிட்டியை உங்களுக்கு பெற்று தருது. பப்ளிசிட்டியை பெறுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. நீங்க நல்லா அரசியல் பேசி சித்தாந்தத்தை முன் வச்சு மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து நீங்க ஊடக வெளிச்சத்தை பெறலாம், லைம் லைட்ல நீங்க இருக்கலாம். ஆனா அதெல்லாம் முடியலன்னா நீங்க என்ன பண்றீங்க? ரவுடிசம்ல நீங்க ஈடுபடுறீங்க. தேனியில வந்து கால் வச்சிருவியான்னு அந்த வழியில தானே கேட்கிறாரு, தேனிக்குள்ள நீங்க வந்துருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இதெல்லாம் எவ்வளவு அபத்தமான ஒரு விஷயம். அதுவும் ஒரு புது கட்சி, மாற்று அரசியல் பேசுறோம்னு சொல்ற கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படி பேசுறாருன்னா தலைமை அதை கண்டிக்கணுமா கூடாதா? கண்டிப்பா கண்டிச்சிருக்கணும். தேனிக்குள்ள யாரு வரணும் வரக்கூடாதுன்றதை இவர் தான் தீர்மானிப்பாரா? இப்படி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, அதை தலைமையும் ஏத்துக்கிட்டு இருக்கு, தலைமையும் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. சோ இப்போ ஒரு லாங்குவேஜ் இருக்குல்ல, இப்ப பார்த்தோம்னா ஒரு ஒரு நல்ல அரசியலை முன்வைக்கக்கூடிய கட்சினா அவங்களோட பிஹேவியரே டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த மாதிரியான லாங்குவேஜ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் ரவுடிஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான லாங்குவேஜ்லாம் இப்படி பண்ணா நான் அப்படி பண்ணிடுவேன் மிரட்டுறதெல்லாம் ரவுடிஸ் தான் பண்ணுவாங்க.
சரி, யாரோ கட்சியில கீழே கடைமட்டத்துல யாரோ பண்றாங்கன்னா ஓகே, ஒரு மாவட்ட செயலாளர் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ஆமா, ஆக்ஷன் எடுத்திருக்கணும், தலைமை ஆக்ஷன் எடுத்திருக்கணும். சட்டத்தை நீங்க கையில் எடுக்க கூடாது. ஒருத்தர் ஒரு ஊருக்குள்ள வருவதற்கும் அவரை அனுமதிக்காம இருக்கிறதுலாம் நமக்கு எந்த பவர்ஸும் நமக்கு கிடையாது. ஒரு ஜனநாயக நாட்டுல ஒருத்தர் பிடிச்ச விஷயங்களா செய்ய முடியும், விமர்சனங்களை வைக்க முடியும். சோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுத்தா என்ன ஆகும்? சுத்தி இருக்க மற்ற மாவட்ட செயலாளர்களும் கட்சிக்காரங்களும் அவங்களுக்கு புரியும், ஓகே நம்ம கொஞ்சம் டீசெண்டா தான் பிஹேவ் பண்ணணும், ரவுடிசம்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற புரிதல் அவங்களுக்கு வரும். நீங்க அமைதியா இருந்தா என்ன ஆகும்? இந்த மாதிரியான ஆட்கள் எம்பவர் ஆவாங்க. அடுத்து இன்னொருத்தனும் பார்த்துட்டு இருப்பான்ல, ஏன்னா அங்க இருக்கிற கட்சிக்காரங்களுக்கு ஒன்றும் பெரிய அரசியல் புரிதல்லாம் கிடையாது. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, ரைட் அப்ப நம்ம கொஞ்சம் நம்மளும் ஃபேமஸ் ஆகணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளும் பண்ணலாம் போல, தலைமையும் தட்டி கேட்க மாட்டேங்குது, சோ இப்படி பண்ணி எடுத்து நம்மளும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. சோ இது பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, தலைமை இது ரசிக்குதுன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப இது ஒரு பெரிய நியூஸ், இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இருந்தாலும் நீங்க ஆக்ஷன் எடுக்க தயங்குறீங்க. அப்புறம் மக்களுக்கும் புரியணும், மக்களுக்கும் அரசியல்லாம் என்னன்னு புரியணும். இப்ப இது அடாவடித்தனம், இது அராஜகம், இது சோ அராஜகம் அப்படின்ற விஷயம் மக்களுக்கு புரியணும். ஏதோ சும்மா இது ரெண்டு அரசியல் சண்டை போட்டுருக்காங்கன்னு பார்க்க கூடாது. ஏன்னா இது நார்மலான திராவிட கட்சிகள் பண்றாங்கன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க, சண்டை இதெல்லாம் அடிக்கடி நடக்கும். ஆனா ஒரு மாற்று அரசியல் பேசக்கூடிய கட்சி அரசியலை அணுகக்கூடிய விதம் டிஃப்ரெண்டா இருக்கணும். நீங்க அரசியலை ப்ரோக்ரஸிவா அணுகணும். நீங்க இதே டோன்ல பேசக்கூடாது, ஒரு ரவுடி மாதிரி நீங்க பேசக்கூடாது. பட் அன்பார்ச்சுனேட்லி இவங்க இது வரைக்கும் எலெக்ஷனே கண்டெஸ்ட் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். இப்பவே இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பவே இவங்க இப்படி பேசுறாங்கன்னா நாளைக்கு அதிகாரத்துக்கு வந்தா என்னெல்லாம் பண்ணுவாங்க? அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் யாரும் எதுவும் பேசக்கூடாது தமிழ்நாட்டுல. தலைவரை கோவப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பேசிடக்கூடாது. இதெல்லாம் ஒரு சினிமாக்காரங்களோட மனநிலை தான் இது. அவங்க தான் அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இவங்க வசதிக்கு பிஹேவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
இப்போ இவங்க கொள்கை தலைவராக சொல்றது பாஜகவை, அரசியல் எதிரியாக அப்படின்னு சொல்றது திமுகவை. ஸோ திமுகவுடைய கூட்டங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. தெருமுனை கூட்டத்துல இருந்து பெரிய பொதுக்கூட்டம் வரைக்கும் மாநாடு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல பாஜகவுக்கும் சின்ன கூட்டத்துல இருந்து பெரிய கூட்டம் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அங்கெல்லாம் போயிட்டு இந்த TVK காரங்க பிரச்சனை பண்ணிட்டாங்களா? ஏய், நீ என்னுடைய அரசியல் எதிரி, நீ என்னுடைய கொள்கை எதிரி, நீ எல்லாம் கூட்டம் போடக்கூடாது, பிரச்சனை பண்ணுவேன், நீ பண்றது தப்பு அப்படின்னு பிரச்சனை பண்ணிட்டாங்களா? அல்லது ஸ்டாலின் அவர்களுக்கோ உதயநிதி அவர்களுக்கோ மோடி அவர்களுக்கோ அண்ணாமலை அவர்களுக்கோ எச்சரிக்கை கொடுத்துருப்பாங்களா, இந்த மாதிரி தேனிக்குள்ள வந்து பாரு, நீ எங்க கொள்கை எதிரி அரசியல் எதிரி இங்க வரக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை? அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல. அப்படி கொள்கை எதிரியா அரசியல் எதிரியாக இவங்க டிஃபைன் பண்ண ஆட்களே வந்து ஒன்னும் சீண்ட மாட்டாங்க. சம்மந்தமே இல்லாம NTKவுக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்ப நீங்க கொள்கை எதிரி அதுக்குள்ளெல்லாம் போலாம் நம்ம. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப ரெண்டு கட்சிக்காரங்க சண்டை போடுறாங்கன்னா அந்த ரெண்டு கட்சிக்காரங்களும் அரசியல் செயல்பாட்டோட அடுத்த கட்டமா மோதல்ல ஈடுபடுவாங்க.
இந்த இடத்துல நீ ஏன் போஸ்ட் ஒட்டுன, அது ஏன் செவுரு அப்படின்னு சண்டைக்கு போவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, பணம் கலெக்ட் பண்றதுல. ஆனா ஏதோ ஒரு வகையில அது அரசியல் செயல்பாடு. பணம் வாங்குறது நம்மளை பொறுத்தவரை தப்பு, பட் அவங்கள பொறுத்தவரை அது அரசியல் செயல்பாட்டோட ஒரு வெளிப்பாடு. அதுக்கு அப்புறம் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க அவங்க. TVKன்ற கட்சிக்கு அரசியல் செயல்பாடே கிடையாது. நீ அரசியலே பண்ணல. ஆனா உங்களோட ஒரே அரசியல் செயல்பாடு என்னவா இருக்குன்னா இந்த மாதிரியான அடிதடி மட்டும்தான் ஒரே அரசியல் செயல்பாடா இருக்கு. இப்ப நீங்க அதிமுக, திமுக, பாஜக இந்த கட்சிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா Congress நிறைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியில ஈடுபடுவாங்க. அது மக்களுக்கான பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியான்றது செகண்டரி. ஆனா அவங்களுக்கு பொலிட்டிக்கலா நிறைய செயல்பாடுகள்ல ஈடுபடுவாங்க. அதுல சில நேரங்கள்ல மோதல்கள்லாம் கட்சிகளுக்குள்ள வரும். இது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த கட்சியை பொறுத்தளவுல பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டின்னு கிடையாது ஒண்ணுமே. பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லாம இவங்களோட ஒரே பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இதுதான். அதுவும் இவங்க யாருக்கு எதிராக நீங்க சொன்ன மாதிரி கையை முறுக்கிட்டு எங்க போய் சண்டைக்கு நிக்கிறாங்க? NTK சண்டைக்கு போய் நிக்கிறாங்க. இவங்க போய் திமுகவோட போய் சண்டைக்கு போனா என்ன நடந்திருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்திருக்கும்னு. அப்போ உங்களுக்கு அங்க போய் சண்டை போடுறதுக்கு தைரியம் இல்லை, சக்தியும் இல்லை. அப்ப குறைந்தபட்சம் அமைதியாவது இருக்கணும். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, இன்னொரு சின்ன கட்சி, ஒரு 8% ஓட்ஸ் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி, அவங்க கிட்ட போய் நீங்க முட்டி பார்க்கலாம், அங்க போய் சண்டைக்கு போறீங்க. சோ இதுவே தெரியுது. இப்போ வந்து நீங்க எப்பவுமே பலமானவர்கள் அவங்கள விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்போது தான் சண்டைக்கு போவாங்க. நம்ம ஆபீஸ்லயே பார்க்கலாம், நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம பார்க்கலாம். வீக்கானவங்க தான் இன்னொரு வீக்கான ஆள்கிட்ட சண்டைக்கு போவாங்க. பலமா இருக்கவன் என்னைக்கும் ஸ்ட்ராங்கான அப்போனன்ஸ் தான் சண்டைக்கு போவான். இன்னைக்கு யார் அதிகாரத்துல இருக்கா? திமுக அதிகாரத்துல இருக்காங்க. நேஷனல் லெவல்ல பிஜேபி அதிகாரத்துல இருக்காங்க. இங்க மாற்றங்கள் நீங்க கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா யார் கூட சண்டைக்கு போகணும்? அவங்களோட தான் நீங்க சண்டைக்கு போகணும். ஸோ பொலிட்டிக்கலா இவங்களால எதுவும் பண்ண முடியாது. இப்ப கூட அவங்க இந்த இஷ்யூவை பொலிட்டிக்கலா அவங்க அப்ரோச் பண்ணல. NTK கிட்ட உங்களுக்கு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்லாம் கிடையாது. இப்ப திமுகவுக்கும் பாஜகவும் இருக்கக்கூடிய பிரச்சனை பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். அது இப்ப அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய மோதல்ன்றது அது ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். NTKவுக்கும் TVKவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இது. இப்ப இவரு டீல் பண்றாருல்ல, இவரு இந்த பாண்டி, என்ன Pandi, left Pandi, left Pandi இதை பொலிட்டிக்கலா டீல் பண்ணல, அவரு பர்சனலா டீல் பண்றாரு.
Left Pandi.
Vijay அட்டாக் பண்ணிட்டாங்க பர்சனலா. அதுதான் இது கொள்கை ரீதியான முரண் அதெல்லாம் எதுவும் கிடையாது. Vijay அவர்களை பர்சனலா அட்டாக் பண்ணீங்க பர்சனலானா அவரை Vijay அவர்களை விமர்சிச்சு பேசக்கூடாது. இப்ப TVK பத்தி பேசினா அவர் கோவப்பட்டிருக்க மாட்டாரு, TVKவோட அரசியலை விமர்சிச்சு பேசினா அவர் கோவப்பட்டிருக்க மாட்டார். சோ இங்க ஒரு இண்டிவிஜுவலா கடவுள் மாதிரி நீங்க பாக்குறீங்க, அவரை விமர்சிச்சா கோவம் வருது, இறங்கி அட்டாக் பண்ணுவோம். இதுல எந்த அரசியலுமே இல்லையே.
ஒருவேளை இதுதான் அரசியல் நினைச்சுக்கிட்டாங்களோ?
இதுதான் அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க. ஆமா, Vijay அவர்களை கொண்டாடுவதும் Vijay அவர்களை போற்றுவதும் தான் அரசியல் நினைச்சுதான் வந்திருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ரசிகர்கள் தானே, வேற என்ன இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியும்? ரசிகர்கள் அவ்வளவுதானே. ஒரு இண்டிவிஜுவல் பின்னாடி ஓடுறது. ஒரு நல்ல ஒரு ரசிகன்னா அவன் ஆர்ட்டை அப்ரிஷியேட் பண்ணுவான், ஆர்ட்டை செலிப்ரேட் பண்ணுவான். அது ரசிகர், நல்ல ரசிகனா இருக்கலாம். நீங்க பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகளுக்கு ரசிகர்களா இருக்கலாம். ஆனா இந்த மாதிரியான ரசிகர்கள் என்ன, இவங்க ஒரு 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 நடிகரை தேவையில்லாம கொண்டாடி செலிப்ரேட் பண்ணி அவருக்கு பாலபிஷேகம் பண்ணி கட் அவுட் வச்சுட்டு இதெல்லாம் என்ன வேலை? இதெல்லாம் பண்றதால சொசைட்டிக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? உங்களுக்கு தான் உங்க லைஃப் தான் நீங்க ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த நடிகர்களும் பார்த்தோம்னா இவ்வளவு பெரிய ஆட்கள், இவ்வளவு பெரிய ஆளா ஆகுறாங்கன்னா இவங்களோட லைஃப் எல்லாம் வீணாக்கி தானே இவ்வளவு பெரிய ஆளா ஆகுறாங்க. எல்லா நடிகர்களும் சொல்றேன், இந்த பெரிய நடிகர்கள் அவ்வளவுதானே. குவாலிட்டியான படம் ஏதாவது சொசைட்டி கொடுத்துருக்காங்களா? நம்ம சொசைட்டியை மாத்துற மாதிரி, சொசைட்டில ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்துற மாதிரி ஒன்னும் பண்ணது கிடையாது.
இருக்கு.
என்ன படம்
சுறா சுறா.
அது எந்த வகையில பாசிட்டிவான இம்பாக்ட் ஏற்படுத்துச்சுன்னா அது ஃபிளாப் ஆயிருச்சு. அது சக்சஸ்ஃபுல்லா ஓடி இருந்ததுன்னா இன்னும் நிறைய பேருக்கு குடசலை கொடுத்துருக்கோம். அது ஃபிளாப் ஆனனால டேமேஜ் கம்மியாது.
ஓகே, நிறைய படங்கள் அந்த போல இருக்கு.
அந்த மாதிரி வேணா பார்க்கலாம்.
பிகிலு அந்த மாதிரியான ஒரு காவியங்கள் இருக்கு.
ஸோ அதனால இந்த மாதிரியான படங்கள் பண்ணி ஃபிளாப்ன்றது எல்லாருமே கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோமே, மற்ற நடிகர்களும் கொடுப்பாங்க. சரி, இவரும் கொடுத்துட்டாரு. ஆனா இவங்க சொசைட்டிக்கு என்ன நல்லது பண்ணியிருக்காங்க? இல்ல நான் வந்து சாப்பாடெல்லாம் நான் நிறைய பேருக்கு ஃப்ரீயா டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன், சில பேருக்கு நான் நோட் புக்ஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன், அது கிடையாது. உங்களோட ஒர்க் என்ன, உங்களோட மெயின் ஒர்க் என்ன? இப்ப கேப்ரியல் என்னோட மெயின் ஒர்க் என்ன, அதுதான் முக்கியமான விஷயம். என்னோட ப்ரொஃபஷன், என்னோட மெயின் ஒர்க் வந்து மீடியாவில ஆக்டிவா இருக்கிறது. அப்போ உங்களுக்கு சினிமா, அதுல என்ன பண்றீங்க நீங்க? அதனால மக்களுக்கு என்ன லாபம் ஏற்பட்டிருக்கு? ஒண்ணும் கிடையாது. தவறான கருத்துக்கள், மோசமான ஐடியாஸை புகுத்துறது, அப்புறம் ஒரு ரசிகர் வட்டத்தை உருவாக்கி வச்சுக்கிறது, அவங்கள பயங்கரமா எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது. ஏறக்குறைய ஸ்லேவரி மாதிரி தானே. ஃப்ரீயா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வந்து அதை பண்றது, இதை பண்றது, லைஃபை வேஸ்ட் பண்றது, ஒரு 10-15 இயர்ஸ் அப்படியே வீணடிச்சிடுறது. அதுக்கப்புறம் ஒரு 35 வயசு ஆகும்போது தான் அப்படியே அந்த ப்ரெஷரை ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க அந்த ரசிகர்கள்லாம். அதுக்கப்புறம் தான் மெதுவா அந்த கூட்டுக்குள்ள இருந்து வெளியே வர ஆரம்பிப்பாங்க. ரைட், வாழ்க்கை அப்படின்றது கஷ்டம், இனிமேல் நம்ம ரசிகராகவே இருக்கக்கூடாது, குடும்ப சுமையை நம்ம கொஞ்சம் தோல்ல தூக்கி போட்டுக்கணும், நம்மளும் கொஞ்சம் ஃபேமிலி ஓரியன்டா திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் மெதுவாக வருவாங்க. அப்ப ரொம்ப டூ லேட் ஆகி போயிடும். நீங்க 35 இயர்ஸ்ல உங்க லைஃபை திருப்பி ரீபில்ட் பண்றது கஷ்டம். நிறைய பேர் லைஃப் எப்படின்னு தொலைச்சிட்டு இருக்காங்க இந்த சினிமா மோகத்துல. ஸோ அதனால இந்த நடிகர்களால ஒண்ணுமே இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடந்தது கிடையாது. இவங்களுக்கு ஆதரவா கொஞ்சம் பேர் இங்க இன்னைக்கு அரசியல்லையும் வந்திருக்காங்க. இதை நம்ம கேட்டோம்னா அவங்களுக்கு கோவம் வருது. இப்ப முதல்ல உன் அரசியல் தப்பு, ரெண்டாவது அதை நான் கேள்வியும் கேட்கக்கூடாதான். கேள்வி கேட்டாலும் என் மேல உங்களுக்கு கோவம் வந்துடும், உடனே சண்டைக்கும் வந்துருவாங்களாம். இப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இது Vijay என்கரேஜ் பண்றாரு. இதை Vijay நினைச்சிருந்தாருன்னா டக்கு டக்குன்னு குயிக் ஆக்ஷன் எடுத்திருந்திருக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு என்கரேஜ் பண்றாரு அப்படின்றத விட இதெல்லாம் Vijay வந்து கவனிக்கவே மாட்டார்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்ப என்னதான் அவர் கவனிப்பாரு?
நம்ம மாவட்ட செயலர் என்ன பண்றாங்க, ஒன்று
அப்ப வேற என்னதான் கவனிப்பாரு? மொத்தம் எத்தனை மாவட்டம் இருக்கு?
மொத்தம் அவரு கட்சி மாவட்டமா பார்த்தா அவங்க அதிகமா வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க? இப்ப இதை விட உங்களுக்கு என்னங்க பெரிய வேலை? இதானே உங்க வேலையே.
உங்க மாவட்ட செயலாளர்கள் உங்க கட்சிக்காரங்க கரெக்டா பிஹேவ் பண்ணாதான் உங்க கட்சி நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். உங்க மாவட்ட செயலாளர்கள் அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா உங்க கட்சி சரியா பெர்ஃபார்ம் பண்ணாது, உங்க கட்சிக்கு அது கெட்ட பேரை ஏற்படுத்தி தரும். ஸோ அப்ப ஒரு மாவட்ட செயலாளர் தவறு பண்ணும்போது கரெக்டா நீங்க தண்டிச்சீங்கன்னா தான் மற்ற மாவட்ட செயலாளர்கள் கரெக்டா பிஹேவ் பண்ணுவாங்க. சில பேர் மேலாம் கரெக்டா டக்கு டக்குன்னு ஆக்ஷன்லாம் எடுக்கிறீங்களே. இப்ப வேற ஒருத்தர் ஏதோ ஒரு பிரச்சனையில ஒருத்தர் மாட்டினார்ல, ஒரு லேடி விஷயத்துல எல்லாம் மாட்டினார், அப்பெல்லாம் டக்குன்னு ஆக்ஷன் எடுத்தீங்களா? எப்படி எடுத்தீங்க? அதுவும் அவரும் மாவட்ட செயலாளர் தான் நினைக்கிறேன்.
அவர் ஆமா, அவரும் மாவட்ட செயலாளர் தான் நினைக்கிறேன். ஆமா,
சோ அப்ப அதை நீங்க தப்புன்னு பாக்குறீங்க. பெண்கள் விஷயம் வரும்போது இது தப்பா நடந்துகிட்டாருன்னு உங்களுக்கு தெரியுது, குயிக் ஆக்ஷன் எடுக்கிறீங்க. அப்ப நீங்க இதை தப்புன்னு பாக்கல தானே, அதை தப்புன்னு பாக்குறீங்க, இதை நீங்க தப்புன்னு பாக்கல, நீங்க தப்புன்னு பாத்துருக்கணும்ல. ஒரு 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 நியாயமான ஒரு பார்வை உங்களுக்கு இருக்குன்னா இது தவறான விஷயம், இந்த மாதிரியான கல்ச்சரை நாங்க என்கரேஜ் பண்ணவே மாட்டோம். திராவிட கட்சிகள் வேணா இப்படி எல்லாம் நடந்துப்பாங்க, ஆனா நாங்க அப்படி கிடையாது. படித்தவர்கள், நியாயமானவர்கள், நேர்மையின் பக்கம் நிக்கக்கூடியவங்க, நாங்க நியாயத்தின் பக்கம் நிக்கக்கூடியவங்க. நாங்க இந்த மாதிரியான பிஹேவியரை நாங்க ஏத்துக்க மாட்டோம். எங்களை தவறா ஒருத்தர் விமர்சிச்சா ஒன்னும் நாங்க அதை கண்டுக்காம போவோம், இல்ல நியாயமான விமர்சனமா இருந்தா அதுக்கு நாங்க பதில் கொடுப்போம், தப்ப கூட நாங்க ஏத்துப்போம். ஆனா இது என்ன பிஹேவியர்? இது அவர் ஊருக்குள்ள யாரும் வரக்கூடாதாமே.
தக்கு மாதிரி
ஆமா, இது என்ன பிஹேவியர்? இதை எப்படி நீங்க ஏத்துக்கலாம்? சோ அப்ப நீங்க இதை ரெகனைஸ் பண்றீங்க, இதை நீங்க தப்பா பார்க்கல. நீங்க இதை தப்பா பார்க்கலன்னா உங்க கட்சிக்காரங்க இதை தப்பா பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இதை அவங்களும் பண்ண ஆரம்பிப்பாங்க, மற்றவங்களும் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சிக்னல் தானே, தலைவர் ஏத்துக்கிறாரு.
இல்ல. அதுக்கு முன்னாடி Vijay பண்ணியிருக்காருல்ல இத. ஸ்டாலின் சார், நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன், நான் வீட்டுல தான் இருப்பேன், முடிஞ்சா வந்து பாருங்க, என்ன கைது பண்ணி பாருங்க அப்படின்னாருல.
நீ சொல்லவே வேண்டாம், நீங்க அங்கதான் இருப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சோ அதனுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் இது இல்ல.
இவங்களும் குட்டி Vijay மாதிரி சவால்லாம் விடுறாங்களா?
குட்டி Vijay மாதிரி நீ தேனிக்கு வந்து பாரு, ஏய் Saattai நீ தேனிக்கு வந்து பாரு அப்படின்ற மாதிரி, இவரு ஆபீஸ்க்கு வந்து பாரு அப்படின்னாங்கல்ல. சோ அது மாதிரி தேனிக்கு வந்து பாரு அப்படின்றாரு. அங்கிருந்து தான் வருது இது.
அப்ப பாருங்க, இப்படி தவறான விஷயங்களை நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. தலைவருக்கும் அரசியல் கிடையாது, தொண்டர்களுக்கும் அரசியல் கிடையாது, அது கூட பிரச்சனை இல்லை. அரசியல் இல்லை அப்படின்னா பாதிப்பு வருது, ஓகே. அதை தாண்டி ரவுடிசமும் பண்ணா இவங்களால நியூசன்ஸ் தான் பயங்கரமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், பயங்கரமான நியூசன்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு அரசியல் பேசுறதுக்கான ஆட்களும் இங்க இருக்காங்க. நல்ல அரசியல் பேசி மக்கள் மத்தியில போய் விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு கஷ்டப்பட்டு நல்ல எண்ணத்தோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் நடுவுல புகுந்து லெஃப்ட் ரைட் ஓடிட்டு இருக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை பேசி அரசியலை டைவர்ட் பண்றது,
தலைமறைவா இருக்காரு. தலைமறைவு ஒன்றும் புதுசு இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எல்லாருமே தலைமறைவு தான்.
எல்லாம் தலைமறைவு தான்.
பிரச்சனைனா கைதாகணும், பிரச்சனை ஃபேஸ் பண்ணணும்.
பிரச்சனை வந்ததுன்னா அவ்வளவுதான். ஆமா, இப்ப கரூர்ல 41 பேர் இறந்தப்ப இவர் எங்க போனாரு? Left Pandi.
தலைமறைவு.
ஆமா, அப்ப யாரும் பேசுறதே கிடையாது,
லெஃப்ட் பாண்டி இல்ல, பாண்டி லெஃப்ட், பாண்டி லெஃப்ட் ஆயிட்டார்.
அப்ப எதுவுமே பேசுறது கிடையாது. இப்ப பார்த்தோம்னா வந்து ஆச்சா புச்சான்றது, தேனிக்குள்ள நீ வந்துருவியான்னு கேக்குறது, இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்?
இப்ப தலைமையும் அதை ஏத்துக்குது. ஸோ இவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்க அரசியலே ஒரு பெரிய டேஞ்சர் தான். டைவர்ஷன் இஷ்யூஸ்ல இருந்து Vijay அப்படின்னு ஒரு டைவர்ஷன் நடக்குது. இஷ்யூஸ் பத்தி யாரும் பேசுறது இல்ல, Vijay பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இவர் ஒரு இஷ்யூ எடுக்கிறாருன்னா நிஜமான மாற்று அரசியல் பேசக்கூடிய கட்சிகளுக்கு அது ஒரு பெரிய டேமேஜா இருக்கு. ஏன்னா இவர் வந்து அந்த ஊடக வெளிச்சத்தையும் பப்ளிக் அட்டென்ஷனையும் இன்னொரு பக்கம் திருப்பிடுறாரு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஸ்டார்டிங்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக திமுக எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கிறாங்க. ஸோ திமுகவுக்கும் மறைமுகமா பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான். இதெல்லாம் போக இப்ப புதுசா புது ஐட்டத்தையும் பிறகுறாங்க, rowdism வேற இதுல. இதையும் Vijay கண்டுக்க மாட்டார். Vijay கண்டுக்கலன்னா இப்ப ஒன்னும் இல்லை, கரூர் சம்பவம் ஒரு நாளும் நடக்கல. ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்க நிறைய தவறுகள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஏற்கனவே நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வெளியே போகும்போதே நிறைய பிரச்சனைகள் வருது. அதெல்லாம் நீங்க சரியா ஹேண்டில் பண்ணல. அந்த தவறுகளை உடனுடனே நீங்க திருத்தி இருக்கணும். திருத்தாம நீங்க விட்டுக்கிட்டே வரீங்க. போக போக பிரச்சனைகள் பெருசாகுது. திடீர்னு ஒரு டைம் படால்னு பெரிய பிரச்சனையா அது வெடிக்குது. இதுவும் அதே மாதிரிதான். இந்த மாதிரி உங்க ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ணாம நீங்க விட்டீங்கன்னா அது பெரிய பிரச்சனையா போய் வெடிக்கும். கரூர்ல வெடிச்சது உங்க ரசிகர்களோட பிரச்சனை தான். அது உங்க ரசிகர்கள் நீங்க கரெக்டா கண்ட்ரோல்ல வைக்கல. கண்ட்ரோல்ல வச்சு ஆர்கனைஸ்டா வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி பெருசா வெடிச்சிருக்காது. இங்கேயும் அதே மாதிரிதான். இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குதுன்னா உடனடியா நீங்க கூப்பிட்டு நடவடிக்கை எடுக்கணும். சரி, ஓப்பனா எடுக்கலன்னா கூட குறைந்தபட்சம் பிரைவேட்டாவது எடுக்க பாருங்க. அவருக்கு அந்த இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் சேர்த்துருங்க Left Pandi கிட்ட எல்லாம், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது ஃபியூச்சர்ல. அப்புறம் மற்ற நிர்வாகிகளுக்கும் அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனா பிரைவேட்டா நீங்க போய் சேர்த்துருங்க. இல்லைன்னா இவங்க பெரிய பிரச்சனையில போய் உங்களை விட்டுருவாங்க.
இல்ல, இதுக்கு ஒரு மூல காரணம் வந்து இந்த விருப்ப மனுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த விருப்ப மனுல வந்து ஒரு காலம் இருக்கு. அதுல வந்து கட்சிக்காக நீங்க வந்து சிறைக்கு போயிருக்கீங்களா, அப்படி போயிருந்தா அதை நோட் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க ஒரு காலத்துல.
எந்த கட்சிக்காக?
அதாவது நம்ம கட்சிக்காக, டிவிகேவுக்காக நீங்க சிறைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு இந்த விருப்ப மனுவில் ஒரு காலம் இருக்கு.
ஓ ஓ
ஸோ Left Pandi அவர்கள் இதுவும் கட்சி பணி தானே, இதுவும் வழக்கெல்லாம் இருக்குல்ல, கைதுலாம் இருக்குல்ல, ஸோ இதை பண்ணி நம்ம அதில் ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி Saattai யை தாக்க போனேன் கைதானேன் தலைமறைவானேன், ஸோ அதை ஃபில் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல இது பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்ன இந்த இது கவுண்டமணி காமெடியில ஒண்ணு வரும் தெரியுமா, ஜெயிலுக்கு போனதுக்கெல்லாம் லேண்டு கொடுக்குறாங்கன்னு போய் நிப்பாங்களே. அது தேசத்துக்காக சண்டை போட்டு விடுதலைக்காக சண்டை போட்டு ஜெயிலுக்கு போனவங்களுக்கு. அதே மாதிரி
அதான் ஃபீல் பண்ணுவார் நினைக்கிறேன். Saattai யை தாக்க போய் தலைமறைவானேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுவார் நினைக்கிறேன். இதுவும் கட்சிக்காக சிறை தானே இதுவும்.
அதான் இப்ப நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம், இந்த மாதிரிதான் வந்து நிற்கும். கடைசியில ஒரு ஒரு கேலிக்கான ஒரு பொருளா நம்ம மாறிடுவோம். ஆனா இப்ப இது ஒரு பெரிய ஒரு சாபக்கேடு தான். எப்பவுமே நான் பாக்குறது என்னன்னா, ஒரு சிஸ்டம் வந்து உச்சத்தை டச் பண்ணி தான் கொலாப்ஸ் ஆகும். அதே மாதிரி இப்ப கரப்ஷன் பொலிட்டிக்ஸும் பார்த்தோம்னா ஒரு பீக்கை டச் பண்ணிருச்சு. இதை விட இனி கேவலமா போக முடியாதுன்ற இடத்துக்கு நம்ம தமிழ்நாடு அரசியல் போயாச்சு. கரப்ஷன் இதை விட கேவலமா போக முடியாதுன்ற இடத்துக்கு போயாச்சு. அங்கிருந்து அது கொலாப்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எல்லாமே அப்படிதானே. இந்த அநியாயங்கள்லாம் ஒரு பீக்கை டச் பண்ணதுக்கு அப்புறம் தான் மாற்றம் வரும். அப்படி நம்ம பார்த்து இதுல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயம்னா அதுதான். இவங்க பண்ணக்கூடிய அநியாயங்கள்லாம் பார்க்கும்போது அரசியல்ன்ற பேர்ல அப்படியே ஒரு உச்சத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இதுக்கு மேல இது மோசமாக முடியாதுன்ற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. பார்ப்போம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.